இன்றைய நாள் இந்த வீடியோவில் இலங்கையினுடைய அரசியல் களத்தில் இடம்பெறுகின்ற மிக முக்கியமான இரண்டு விடயங்கள் பார்க்க போகின்றோம். ஒன்று, ரணில் விக்ரமசிங்கவை மருத்துவமனையிலே வைத்து படுகொலை செய்ய வேண்டும் என்று ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பிள்ளையானுடைய நெருங்கிய சகா அடுத்ததாக இலக்கு வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையானுடைய வழக்கை பொறுத்தவரையில அடுத்தடுத்து கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு கைதுகளையும் உன்னிப்பாக அவதானிக்கின்ற நேரம் நெருங்கிய தொடர்புகள் இருப்பதை போல ஒரு பிம்பத்தை கண்டிப்பாக உருவாக்கும். இது பற்றி இருக்கின்ற முழுமையான விஷயத்தை இந்த காணொலியில நீங்க அவதானிக்க முடியும். காணொலியை நிறைவு வரைக்கும் பார்ப்பதன் மூலமாக சில விஷயங்களை நீங்களே யோசிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே முதல் முறை என்னுடைய காணொலியை பார்க்குறீங்களா இருந்தால் என்னுடைய பேர் Kayal baskaran. இலங்கையினுடைய அரசியல் களத்தையே பரபரப்பாக்கி இருக்கின்ற ஒரு விடயம் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது. ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது இடம்பெற்று பலதரப்பட்டவர்களும் அதற்கான எதிர்ப்புகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில ரணில் விக்ரமசிங்கவை மருத்துவமனையிலே வைத்து படுகொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு அழைப்பு சமூக ஊடகங்களில் பரவி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இதை அச்சுறுத்தக்கூடிய இப்ப இருக்கிற கால சூழலையே திசை மாற்றக்கூடிய ஒரு செயற்பாடாகவும் பார்க்கலாம். ஆனால் ரணில் விக்ரமசிங்கனுடைய தரப்பில் இருந்து இது பற்றி முறைப்பாடு என்பது சிஐடியிடம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கடுவல பிரதேச சபையினுடைய உறுப்பினர், முன்னாள் உறுப்பினர்ல இருந்து ஏனைய நபர்கள் இதை பற்றி இருக்கின்ற விடயங்கள் சிஐடியுடைய கவனத்துக்கு இப்போது கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பலத்த பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டுதான் அவருக்கான சிகிச்சைகள் என்பது மேற்கொள்ளப்படுகின்றது. இன்னொரு பக்கமாக சமூக ஊடகத்துல இன்னும் ஒரு விடயம் விவாதிக்கப்படுகின்றது. அதுல முக்கியமாக ரணில் விக்ரமசிங்க அவருடைய பதிவு சம்பந்தப்பட்டிருக்கிறது. 2014ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க ஒரு பதிவு ஒன்றை சமூக ஊடக கணக்குல வெளியிட்டிருக்கிறார். அந்த விடயத்துல அவருடைய பதிவுல ஒரு அரசனுக்கு என்ன திறமை இருந்தாலும் அவரது ராஜ்யத்தின் மனிதர்கள் அரசாங்கத்தினுடைய செல்வத்தை திருடி வீணடித்தால் அந்த மன்னன் அந்த பதவியில இருப்பதற்கு தகுதி இல்லாதவன் என்ற ஒரு பதிவை அவர் எழுதியிருக்கிறார். எனவே இந்த விடயம் அவருக்கே இப்போது திரும்பியிருப்பதாக சமூக ஊடகங்கள் விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கிற நேரம் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதுக்கு இலங்கையினுடைய ஒட்டுமொத்த எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்கள், மிக முக்கியமான முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா, அதே போல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்று பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லோரும் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். ஒன்று திரண்ட நேரத்துல ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதுக்கு எதிராக இப்போது இலங்கைக்கான நோர்வேயின் முன்னாள் அமைதி தூதுவராக இருந்த எரிக் சொல்ஹெய்ம் ஒரு பதிவை தன்னுடைய எக்ஸ் கணக்குல வெளியிட்டிருக்கிறார். இந்த பதிவை பார்க்குற நேரத்துல சில நேரத்துல சில விடயங்கள் வேடிக்கையாக இருக்கும். அந்த வேடிக்கைகள்ல இது ஒன்றாகவும் பார்க்கலாம். அவர் குறிப்பிட்ட விடயங்கள் அப்படி இருக்கிறது. அவர் சொன்ன விஷயம், ஜனாதிபதியினுடைய கைது என்பது, அதாவது முன்னாள் ஜனாதிபதியை ரணில் விக்ரமசிங்கவை நீங்கள் கைது செய்திருக்கிறீர்கள், உடனடியாக அவரை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 2022ஆம் ஆண்டு இலங்கை என்கின்ற ஒரு நாடு மிக பொருளாதார பிரச்சனையை சந்திக்கின்ற நேரம், எந்த அரசியல்வாதிகளும் வராத நேரம், ஒரு அரசியல் குழப்பம் இருக்கிற நேரத்தில் அவர் நாட்டை பொறுப்பேற்று நாட்டை முன்னேற்றி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்படியான ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் முன்வைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அவர் சொன்ன இன்னும் ஒரு விஷயம், அப்படி ஒருவேளை அந்த விடயம் நீங்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தாலும் ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பாரிய குற்றமாகவோ அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாகவோ கருதப்பட மாட்டாது. ஊழலுக்கு எதிராக இலங்கையினுடைய அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு நான் ஆதரவு அளிக்கின்றேன். ஆனால் அவருடைய உடல்நிலைகளை எல்லாம் காரணம் காட்டி நீங்க செய்யறது தவறான ஒரு விஷயம் என்பதாக சித்தரித்து அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் உலகத்துல பல நாடுகள்ல ஊழல்வாதிகளாக இருந்த பெரிய பதவிகளில் இருக்கின்ற அதி உயர் பதவிகளில் இருக்கின்ற பல தலைவர்கள் மக்களாலே விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்திருக்கின்ற குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ப கூட அண்மையில கூட பல நாடுகளில் இடம்பெற்றது. ஆனால் ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டு அவ்வளவு பெரிதாக கணக்கில் எடுக்கப்படாதது போல அவருடைய கருத்துக்கள் இருக்கின்றது. ஆனால் இவருடைய கருத்துக்கான எதிர்கருத்துக்களையும் எங்களால் அவதானிக்க முடிந்தது சமூக ஊடக கணக்குகள்ல. சமூக ஊடக கணக்குகள்ல ஒவ்வொருத்தரும் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவுகளை தெரிவித்து வருகின்ற நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கவுடைய இந்த நிலைக்கு அவர்களுடைய கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இணைந்து அவருடைய உடல்நிலை இப்போது மருத்துவ சிகிச்சையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். உடல்நிலை பற்றியிருக்கின்ற கவலை என்பது இருந்து வருகிறது. எனவே மத நம்பிக்கையுடைய அத்தனை நபர்களும் ஒன்றிணைந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஒரு மத பிரார்த்தனையை நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய உடல்நிலை சீராக வேண்டும், அவர் நல்ல நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று. அதே நேரம் நாட்டு மக்கள்கிட்ட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சார்பாக ரணில் விக்ரமசிங்கவுக்காக மத வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்றால், ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் மீண்டும் மீண்டும் சொல்வது நாட்டுக்காக அவர் ஆற்றி இருக்கக்கூடிய சேவைகள். ஆனால் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்ற ஒரு நபர் இப்போது கைது செய்யப்பட்டு பிணை வழங்கப்படாமல் வருகின்ற நாளைய தினம் நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்த சொல்லப்பட்டிருக்கிற சூழ்நிலையில அவரை கொஞ்சம் பரிதாப நிலையில் அவருடைய உடல்நிலையை காரணம் காட்டி எப்படியாவது பிணையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது போல துடிப்பது போல சில பிம்பங்கள் உருவாகின்றது. இதுவும் விவாத பொருளாக மாறி இருக்கின்றது. என்றால் வைத்தியசாலையில் வைக்கப்படுகின்ற சில புகைப்படங்களும் கசியப்பட்டதா இல்லாட்டி வேண்டும் என்றே அந்த புகைப்படம் வெளியிடப்பட்டதான்றது அந்த புகைப்படத்தை பார்ப்பவர்களுக்கு தெரியும். அதே சூழ்நிலையில இது ஒரு கேள்வியாக முன்வைக்கப்படுது. உங்க யாருக்காவது தெரிந்திருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு கைதியாக சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபர் வைத்திய சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிற நேரம் இலங்கையில் இருக்கின்ற பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே அப்படி ஒரு நபரை போய் பார்வையிட்டு வர முடியுமா என்பது உண்மையில தெரியாது. தெரிந்த நபர்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படியான ஒரு சூழ்நிலை என்பது இலங்கையினுடைய அரசியல்ல நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுல முக்கியமான ஒரு விஷயம், நாளைய தினம் ரணில் விக்கிரமசிங்க நீதிமன்றத்துல ஆஜராக வேண்டும். ஆனால் அவருடைய உடல்நிலை இப்போ ஓரளவுக்கு சீராகி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காணொலியை பதிவேற்றக்கூடிய இந்த தருணம் வரைக்கும் நாளைய தினம் ரணில் விக்கிரமசிங்க நீதிமன்றத்தில் ஆஜர் ஆவாரா இல்லையா என்ற உறுதியான தகவல் வெளியாகவில்லை. இதை மருத்துவர்கள் வெளியிட இருக்கின்றார்கள். அந்த அறிக்கை தயாரிக்கப்படுவதாகவும் அது வெளிவந்ததுக்கு பிற்பாடு ரணில் விக்கிரமசிங்க நாளைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலை ஆவாரா இல்லையா என்பது உறுதி செய்யப்படும். இந்த சூழ்நிலை இருக்கின்ற நேரம் நாளைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக பல நபர்கள் இப்போது ஒன்று சேர ஆரம்பித்திருக்கிறார்கள். எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் இணைந்து ஒரு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது நாளைய தினம் நடைபெற ஒரு நடக்கிறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி இலங்கையுடைய அரசியல் களம் ரணில் விக்ரமசிங்கவை சுற்றி நடக்கின்ற நேரம் மட்டக்களப்பில் பிள்ளையானுடைய கைது, அந்த கைதை தொடர்ந்து பிள்ளையானுக்கு நெருக்கமான நபர்கள் அடுத்ததாக கைது செய்யப்படுகின்றார்கள். அதில் முக்கியமாக நேற்றைய தினம் சின்ன தம்பி என்று அழைக்கப்படுகின்ற பூபால பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு இவர் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அதே நேரம் பிள்ளையானுடைய கைதை தொடர்ந்து அடுத்தடுத்ததாக நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதுல முக்கியமாக அம்பாறையினுடைய திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் அவர்களை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பிள்ளையானுடைய மிக நெருக்கமான சகாவான இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். இனிய பாரதியினுடைய கைதை தொடர்ந்து கடந்த ஜூலை மாதம் சசிதரன் தவசீலன் கைது செய்யப்பட்டிருந்தார். இனிய பாரதியினுடைய நெருங்கிய சகா மற்றும் ஒருவரான தம்புலுவில் பிரதேச சபையைச் சேர்ந்த செந்தூரன் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுடைய அடிப்படையில் ஜூலை மாதம் இனிய பாரதிக்கு நெருக்கமான அதே போல முன்னாள் திருக்கோவில் பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருக்கின்ற விக்னேஸ்வரன் கைது செய்யப்பட்டிருந்தார். அப்படி ஒவ்வொருத்தருடைய நடக்கக்கூடிய விசாரணைகளின் அடிப்படையில் அடுத்தடுத்து கைதுகள் இடம்பெறுகின்றது. அதில் முக்கியமாக பிள்ளையான் செய்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு உடந்தையாக இருந்த காத்தாங்குடியைச் சேர்ந்திருக்கின்ற முகமது ஷாகிர் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கைதை தொடர்ந்து கொழும்புல வதை முகாமை வைத்து நடத்தியதாக இனிய பாரதி சில தகவல்கள் சொல்லியிருக்கிறார். அந்த அவர் சொன்ன தகவலின் அடிப்படையில் வாழைத்தோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்திருக்கின்ற நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி ஒட்டுமொத்தமாக பிள்ளையாருடைய வழக்கிலே 7 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த சூழ்நிலை அவதானிக்கின்ற நேரம் ஒரு பக்கம் ரணில் விக்கிரமசிங்க, இன்னொரு பக்கம் பிள்ளையான், இந்த 2 பேருடைய கைதையும் பார்க்கின்ற நேரம் ரணில் விக்கிரமசிங்க பிள்ளையான் கைதாகின்ற நேரம் பிள்ளையானோடு பேசுவதற்காக மிகப்பெரிய ஒரு பிரயத்தனத்தை மேற்கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு அது சார்ந்த விசாரணைகளுக்கும் போயிருந்தார்கள். இந்த சூழ்நிலையிலும் இந்த 2 பேருடைய கைதையும் இணைத்தும் பல தகவல்கள் வெளிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றது இலங்கையினுடைய அரசியல் வட்டாரங்களை பொறுத்தவரையில். ஆனால் இது எந்த அளவுக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த கைது நடவடிக்கை என்பது பாதகமாக அமைகின்றதோ, ஒருவேளை இந்த கைது உறுதி செய்யப்பட்டு அவர் செய்திருக்கின்ற குற்றங்கள் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அவருக்கு எதிராக 20 ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது விதிக்கப்படும். அதை தாண்டி ஒரு வேளை ரணில் விக்கிரமசிங்க நிரபராதியாக வெளியில் வருவாராக இருந்தால் இப்ப இருக்கின்ற அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்கவனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய விமர்சனம், மிகப்பெரிய ஒரு எதிர்வினை என்பது கண்டிப்பாக மக்களால் வழங்கப்படும். எனவே இது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எந்த அளவுக்கு பாதகமோ அதை விட பாதகமான ஒரு விஷயம் அனுரகுமார திசாநாயக்க. இதுல முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், ரணில் விக்ரமசிங்க ஒரு காலப்பகுதியில் சொல்லியிருப்பார், எங்களுடைய நாடு இந்த பொருளாதார சீர்கேடு இடம்பெற்றிருக்கின்ற காலப்பகுதியில் நாங்கள் கத்தியினுடைய நுனியில நடந்து போவது போல எங்கேயாவது ஒரு பக்கம் சறுக்கினாலும் அது எங்களுக்கு தான் பாதகம். அதே நிலைமை இப்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உருவாகி இருக்கிறது. ஒருவேளை இந்த குற்றச்சாட்டுகள் சரியான முறையில் நிரூபிக்கப்படாத பட்சத்தில் அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சியில் ஏறியது அந்த கட்சி இப்பதான் முதல் தடவை, இலங்கையுடைய வரலாற்றுல முதல் தடவை. இந்த முதல் தடவை அவர்களுடைய இறுதி தருணமாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுமாக இருந்தால் அது சரியான முறையில் நிரூபிக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அப்படி நிலைநாட்டப்பட்டால் மட்டும்தான் எதிர்வருகின்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்தும் பயணிக்க முடியும். இல்லாவிட்டால் அவர்களுடைய அரசியல் சாம்ராஜ்யமே இல்லாமல் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் பல பேர் சொல்கின்றார்கள், இது தெரியாமலா அனுரகுமார திசாநாயக்க ரணில் மீது கை வைத்திருப்பார், அப்போ குற்றங்கள் நிரூபிக்கப்படும் என்ற முழுமையான நம்பிக்கை இருக்கின்ற பட்சத்தில் தானே அவர் கை வைத்திருப்பார் என்று சொல்லி பல கோணங்களில் இந்த விஷயம் பேசப்படுகிறது. எனவே இந்த வருடம் என்பது, அதாவது இந்த ஆட்சியில் இருக்கின்ற இந்த 4 வருடம் 5 வருடங்கள் என்பது அனுரகுமார திசாநாயக்க செய்ய வேண்டிய அத்தனை வேலைகளையும் செய்தாக வேண்டிய மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறார். ஒன்று பொருளாதாரம் சார்ந்திருக்கின்ற நாட்டை வளப்படுத்த வேண்டிய விடயங்கள்ல, இன்னொரு பக்கமாக இலங்கையினுடைய அரசியல்வாதிகளுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், அந்த நடவடிக்கையினுடைய பின் விளைவுகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் சரியான முறையில நீதியை நிலைநாட்ட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கையினுடைய அரசியல் நகர்வுகள் எப்படியாக இருக்க போகிறது என்று. எனவே இலங்கையில இப்ப இருக்கின்ற நிலவரங்கள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.